புரட்டாசி மாத தளிகை வழிபாடு பெருமாளை பிரம்மாண்டமாக படைத்து வழிபடும் பாரம்பரிய பழக்கமாகும். புரட்டாசி மாதம் சனிக்கிழமைகளில் தளிகை வழிபாடு செய்வதை மிகவும் புனிதமான நாள் என கருதப்படுகிறது. பெருமாளை வழிபடுவதால் வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் மற்றும் சனி பகவான் கோபமும் குறையும், மகிழ்ச்சி, ஐஸ்வர்யம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. பெருமாளின் படத்திற்கு துளசி இலை, மலர்கள், மஞ்சள் பிள்ளையார் ஆகியவற்றை முதலிலே அலங்கரிக்க வேண்டும். வாழைப்பழம், வெற்றிலை பாக்கு, மாவிளக்கு வைத்து, வடை மாலை சாற்றி பழங்கள் வைத்து, துளசி நீர் ஆகியவற்றை வைத்து, வாழை இலை மீது 5 வகை சாதங்கள், சர்க்கரை பொங்கல், புளியோதரை, நெல்லிக்காய் சாதம், தயிர் சாதம், தேங்காய் சாதம் மற்றும் வடை, சுண்டல், பாயாசம், பானகம் ஆகியவற்றை படையல் போட வேண்டும். பெருமாள் படத்திற்கும் முன்னால் இவையெல்லாம் படைத்து கோவிந்தநாமம் சொல்லி பெருமாளை பிரார்த்தனை செய்ய வேண்டும். கோவிந்தநாமம் என்பது பெருமாள் விஷ்ணு கிருஷ்ணருக்கு போற்றுச் சொல்லாகும். கோவிந்தா என்ற சொல்லுக்கு பல அர்த்தங்கள் உள்ளன. அது பசு வழிபாடு, பூமியை தாங்குவது, கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வந்து உதவும் அருளாளர் என பல்வேறு விளக்கங்கள் கிடைக்கின்றன. முழு மனதோடு பக்தியுடன் இந்த வழிபாட்டை செய்ய வேண்டும். எல்லா சனிக்கிழமைகளிலும் தளிகை போட முடியாதவர்கள் முதல் மற்றும் மூன்றாவது சனிக்கிழமையில் தளிகை வழிபடலாம். முதல் சனிக்கிழமையில் தளிகை போடுவது மிகவும் சிறப்பாக கருதப்படுகிறது. கடைசி சனிக்கிழமையில் கூட அதிகர் வழிபாடு செய்முறைகள் செய்யப்படுகிறது. புரட்டாசி மாதத்தில் பெருமாளை விரதமிருந்து வழிபட்டால் நினைத்த காரியம் கைகூடும், வளமான வாழ்வு கிடைக்கும். வாழ்க்கையில் ஏற்றம் தரும் புரட்டாசி மாத தளிகை வழிபாடு செய்து நாராயணாயர் அருளை பெறுவோமாக.